இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையுமே நான் வாழ்த்துக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போகிற ஒரு அழகான தலைப்பு, உங்கள் நிந்தை மாறும். தேவஜனமே, சந்தோஷம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுடைய எல்லா காலகட்டங்கள்லையுமே நீடிக்கிறதில்ல. அவமானம், நிந்தை ஏதாவது ஒரு காலகட்டங்களில் நமக்கு வந்து தொடர்ந்து மன அழுத்தத்தையும் வேதனையும் கொடுக்க தான் செய்யுது. இதை பார்க்குற ஜனங்கள் ஏதாவது ஒரு மன பாரத்தோட, நிந்தையோட, அவமானங்களோட இருக்கலாம். தேவன் நம்மளோட கூட தான் பேச போறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு வசனத்தை வாசிக்கலாம். 2 சாமுவேல் 16:12 வசனம்.
ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரிகட்டுவார் என்றான்.
இன்னைக்கு அநேகர்னால உங்களுக்கு நிந்தை, அவமானங்கள் வந்திருக்கலாம். ஆனா அதற்கு தேவன் நன்மையை நிச்சயமாகவே உங்களுக்கு சரி கட்டுவார். சரி, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த நிந்தை, அவமானம் எப்ப வருது? வேதத்துடைய ஆதாரத்தோட நம்ம பார்த்தோம்னா 2 காரணங்களை சொல்ல முடியும். முதலாவது, அந்த மனிதன் செய்கிற பாவம். இன்னைக்கு அநேகர் லஞ்சம் வாங்குவாங்க, ஆனா போலீஸ்ல பிடிக்கப்பட்ட உடனே முகத்தை மறைச்சிட்டு போவாங்க. கொலை செய்கிறவர்களா இருக்கலாம், திருடுகிறவர்களா இருக்கலாம், வேசித்தனம் செய்கிறவர்களா இருக்கலாம். அந்த பாவம் அந்த ஜனத்துக்கு அவமானத்தை கொண்டு வருகிறது. நீதிமொழிகள் 14:34 நீங்க வாசிக்கும் பொழுது, நீதி ஒரு ஜனத்தை உயர்த்தும், பாவமோ எந்த ஜனத்துக்கும் இகழ்ச்சின்னு நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பாவம் செய்து அவமானங்கள் வந்திருந்தா அந்த அவமானத்தை துடைக்க முடியுமானா நிச்சயமா முடியும். ஆண்டவருடைய பாதத்துல இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அந்த மனிதன் இயேசு கிறிஸ்துட்ட பாவத்தை அறிக்கை செய்து அதை விட்டு விடும் பொழுது அந்த மனிதனுடைய நிந்தைய, அவமானத்தை தேவன் மாற்றுகிறார், ஒரு சமாதானத்தை கொடுக்கிறார். பேதுருடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துடைய பிரதான சீசன் இந்த பேதுரு. இயேசுவை காட்டி கொடுக்கும் பொழுது யூதாஸ் காட்டி கொடுத்தார். அவர் சிலுவையில அறையும் பொழுது பேதுரு தன்னையும் சிலுவையில அடிச்சிருவாங்களோன்னு சொல்லி மரண பயத்தினால இயேசுவை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி மறுதளித்தார், சபித்து சத்தியம் பண்ணினார். ஆனா அதே பேதுரு மீண்டும் மனம் கசந்து அழுது இயேசு கிட்ட திரும்பி வரும் பொழுது அவருடைய பாவத்தை மன்னித்து பேதுருவை சபைக்கு போதகரா, மிகப்பெரிய ஒரு அப்போஸ்தலனா, சுவிசேஷகனா, தீர்க்க தரிசியா கர்த்தர் மாபெரும் அப்போஸ்தலனா பயன்படுத்தினார். தேவஜனமே, ஒருவேளை உங்க பாவத்தினால நிந்தை வந்திருந்தா ஆண்டோட சமூகத்துல ஓடி வாங்க. தேவன் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையோட நிந்தையை மாற்றுவார். ரெண்டாவது காரியம், நம்ம எந்த தவறு செய்திருக்க மாட்டோம், பொறாமைக்காரர்கள், அநேக தீய மனிதர்கள் நம்ம மேல பொறாமப்பட்டு வீணாய் பழி சுமத்துவார்கள். 2 சாமுவேல் 16வது அதிகாரம் 5லிருந்து 12வது வசனம் வரைக்கும் நீங்க வாச்சிங்கன்னா, தாவீது மிகப்பெரிய ஒரு ராஜா இஸ்ரேல் தேசத்துல. அவருடைய நாட்கள்ல சவுலுடைய குடும்பத்துக்கும், சவுல் மரித்ததுக்கு பிறகு சவுலுடைய குடும்பத்துக்கும் தாவீதுடைய குடும்பத்துக்கும் நெடு நாட்களா போராட்டம் நீடித்து தான் வந்துச்சு. தாவீது ராஜாவா இருக்கும் பொழுது சவுல் குடும்பத்தை சேர்ந்த சிமேயி அப்படிங்கிற ஒரு மனுஷன் தாவீது ராஜாவை நிந்தித்தான், கல்லெறிந்தான், தூஷித்து அவமானமாய் பேசினான். தேவஜனமே, நம்ம ஒரு சாதாரண மனுஷனா இருக்கும் பொழுதே ஒருத்தர் அவமானப்படுத்தும் போது அதை நம்மளால தாங்கிக்க முடியாது. ஆனா தாவீது ராஜாவா இருக்கும் பொழுது ஒரு சாதாரண மனிதன் அவர் அவமானப்படுத்துகிறான், தூஷிக்கிறான், மண்ணை வாரி தூத்துக்கிறாங்க, கல்லெடுத்து அடிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தாவீதோடு கூட இருந்த போர் சேவகர்கள், ராஜா ஒரு அற்பமான மனுஷன் எங்க ராஜாவை குறித்து இவ்வளவு அவமானமாய் பேசுகிறானே, உங்க உத்தரவு ஒரு வார்த்தை சொல்லுங்க, அந்த மனுஷனுடைய தலைய அவன் சரீரத்துல இல்லாதபடி வெட்டி விடுகிறோம் சொல்றாங்க. அப்ப தாவீது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? தேவன் இதை அனுமதித்திருக்கிறார், நீ பொறுமையாரு. அந்த மனுஷன் என்னை தூஷிக்கும்படி தேவன் அனுமதித்திருக்கிறார், நீ பொறுமையாருன்னு சொல்லி தாவீது அந்த சூழ்நிலையிலும் பொறுமையாயிருந்தார். நடந்தது என்ன தெரியுமா? சில காலத்துக்குள்ளாக அதே மனுஷன் தாவீதுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கும்படி தேவன் காரியங்களை மாற்றினார். 2 சாமுவேல் 19:18-19 வாசிக்கலாம்.
அவர்கள் ராஜாவின் வீட்டாரை இக்கரைப்படுத்தவும் அவன் விரும்பும் காரியத்துக்கு உதவும் ஒரு படகு இக்கரையிலே வந்தது. அப்பொழுது கேராவின் குமாரனாகிய சிமேயி யோர்தானை கடக்கிற ராஜாவுக்கு முன்பாக தாழ விழுந்து ராஜாவை நோக்கி, என் ஆண்டவன் என் அக்கிரமத்தை என்மேல் சுமத்தாமலும் ராஜாவாகிய என் ஆண்டவன் எருசலேமிலிருந்து புறப்பட்டு வருகிற நாளிலே உமது அடியான் செய்த துரோகத்தை ராஜா நினைக்காமலும் தமது மனதில் வைக்காமலும் இருப்பாராக.
காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கும்படி தேவன் காரியங்களை மாறுதலாய் அமைய பண்ணினார். இன்னைக்கு அநேகர் உங்களை நிந்திக்கிறாங்களா, அவமானப்படுத்துறாங்களா? கர்த்தர் மேல உங்க பாரத்தை வைங்க. நீங்க அவங்க கிட்ட போய் சண்டை போடவோ கோவப்படவோ பதிலுக்கு நீங்க நிந்திக்கவோ வேண்டாம். கர்த்தருடைய பாதத்துல வைத்து அவர்களுக்காக ஜெபிங்க. நாட்கள் வரும், அவர்களுக்கு முன்பாக தேவன் உங்கள் தலையை உயர்த்துவார். நிச்சயமாகவே உங்க நிந்தை மாறும். சோர்ந்து போகாதீங்க. நம்ம கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, உங்கள் நிந்தை மாறும்னு சொல்லி தேவன் எங்களுக்கு ஒரு அழகான வாக்குத்தத்தத்தை கொடுத்தீங்க. இந்த செய்தியை பார்க்குற ஜனங்கள் தீய மனிதர்கள்னாலேயோ உலக சூழ்நிலைகள்னாலேயோ அவமானப்படுத்தப்பட்டு நிந்தனைக்கு உட்படுத்தப்பட்டு இருக்கலாம். அநேகர் இவர்களை தூஷிக்கலாம். ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்க பார்க்கிறோங்கப்பா. உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்படுவதில்லையே. யாரெல்லாம் அவமானத்தின் வழியா, நிந்தையின் வழியா, போராட்டங்களின் வழியா உங்களை நோக்கி பார்க்கிறாங்களோ ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலிருந்து அவர்களுக்கு ஒரு மேன்மை, ஒரு புகழ்ச்சி, ஒரு ஆசீர்வாதம், ஒரு சமாதானம் உண்டாகட்டுங்கப்பா. ஒவ்வொருத்தருடைய முகங்கள்ல இருந்து வழிகிற கண்ணீரை தொடங்க நீதி அந்த ஜனத்தை உயர்த்துமே. நீதி செய்கிற பிள்ளைகளாய் நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, நிச்சயமாகவே தேவன் உங்களுடைய நிந்தையை மாத்துவார். கர்த்தரை நோக்கி பாருங்க. தாவீதோட நிந்தை மாறினது போல உங்க நிந்தையும் மாறும். God bless you. Amen.